அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தடை செய்யணும்னு இந்திரா காந்தி அம்மையார் பேசிட்டு இருந்தப்போ நான் தான் அந்த கன்சல்ட்ல ரொம்ப நாங்கெல்லாம் அப்ப நெருக்கமா இருந்தோம். ஆச்சா, அந்த நேரத்துல 5 அட்வொகேட்ஸ் வச்சு நாங்க கன்சல்ட் பண்ணோம். எல்லா senior counsels, major Srinivas Sastri, K K Venugopal, Parasuran, பெரிய பெரிய அட்வொகேட் ஜெனரல்ஸ், அட்டார்னி ஜெனரல் குரூப்னு சொல்லி லீடிங் லாயர் கேரளால இருந்து அட்டார்னி ஜெனரல், அவரையெல்லாம் வச்சு பேசும்போது there is no such provision சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள எம்ஜிஆர் நான் வந்து, யோ இது என்னையா ரீஜனல் பார்ட்டி எல்லாம் தடை செய்வாங்க போல இருக்கு, நம்ம ஆல் இந்தியா பார்ட்டி ஆக்கிடலான்னு ஆல் இந்தியா அதிமுகன்னு மாத்தினேன். நான் தான் மாத்தினேன் அதை. அவருக்கு அவ்வளவு சட்டமெல்லாம் தெரியாது. மாத்தி விட்டுட்டு நான் நைஸா அங்க போய் இந்திரா காந்தி வீட்டுல உட்காந்தா சுமார் 42 நாள் 5 அட்வொகேட்டுங்க புரட்டி புரட்டி பார்த்துட்டு ரிட்டையர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் ஒருத்தர் கிருஷ்ணசாமி அவரை கூட்டிட்டு வந்தாங்க. அவராலையும் முடியல. அப்புறம் பல்பீந்தர் சிங்னு ஒரு முன்னாள் நீதிபதி, அவரு பஞ்சாப் ஹைகோர்ட்ல பெரிய லீடிங் கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட், அவரையும் கூப்பிட்டு வந்தாங்க. 42 நாள் பார்த்துட்டு என்ன ஒப்பீனியன் எழுதுனாங்க தெரியுங்களா? தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுத்திருக்கான் பார், நம்மளுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அதைத்தான் ரத்து செய்ய அவனால முடியுமே ஒழிய கட்சியை தடை செய்ய அவன்கிட்ட கிடையாது, பவர் கிடையாது. என்னமோ அந்த ஒரு மோகன் குமாரமங்கலத்தோட மகன் ஒருத்தன் ரங்கராஜன் குமாரமங்கலம், அட நீ ஞாயிற்றுக்கிழமை வட்டிக்க வக்கீலு, நீ ஒரு அறிக்கை தடை செய்வது பற்றி என்ன சிந்திச்சு போடுவீங்களா? நீ என்னைக்குடா எந்த கேஸ்டா ஜெயிச்சிருக்கிற தமிழ்நாட்டுல? சும்மா தொழிற்சங்க தலைவர் நீ எல்லாம் பெரிய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி மாதிரி பேசுற. நாலு ஒரு அத்தாரிட்டி தெரியுமா உனக்கு? பூச்சாண்டி காட்டுற பாட்டாளி மக்கள் கட்சி தடை செய் பார்க்கலாம். மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, நீங்க எல்லாம் கோப்பனுக்கு பிறந்திருந்தா தடை செய்து பார். 100 கோடி செலவு பண்ணியாவது எங்க ரத்தத்தை செலவு பண்ணியாவது இந்த கட்சியை மீட்போம், தெரிஞ்சுக்கோ. தடை நீ சொல்லிப்பார், உன்னால முடிஞ்சிருக்கா? எந்த அரசியல் அமைப்பை தடை செய்திருக்கிறாய்? துப்பாக்கியோடு போராடுகின்ற சீக்கிய அமைப்பை தடை செய்ய முடிந்ததா? அஸ்ஸாமிலே போராடியவர்கள் துப்பாக்கி எடுத்து போராடினார்களே, ராணுவத்தையே கொன்றார்களே, அவர்களை தடை செய்ய முடிந்ததா? கணப்பரிசீத்தை உன்னால் போடோலேண்டுக்காரை தடை செய்ய முடிந்ததா? ஆந்திரால முடிஞ்சிச்சா? கேரளால முடிஞ்சிச்சா? எங்க முடிஞ்சிச்சு? ஏண்டா எங்க இனத்தை பலி கொடுத்து, எங்க இனத்துல சில பேரை பலி கொடுத்து பல பேரை வாழ வைக்கிற எங்களையா தடைங்கிற? பாரு, உள்நாட்டுல வச்சிருக்கோம் பிரச்சனைய, வெளிநாட்டுக்கு தூக்கிட்டு போய் மனித உரிமை கழகம் அது இதுன்னு உன் ஊரை நார அடிச்சு போடுவான், ஜாக்கிரதையா இருந்துக்கோ. என்ன சும்மா வளர்ந்துட்டோம் நினைச்சா உன் மாதிரி 4 பேரை கூட்டி கொடுத்து 4 பேரை காட்டி கொடுத்து வளர்ந்த இயக்கம் அல்லடா, இருக்கிற இனங்களை பலி கொடுத்து வளர்ந்திருக்கிறோம், தெரிந்து கொள்.